புன்னகை நிறைந்த முகத்தோடும் மனம் நிறைந்த மகிழ்ச்சியோடும் நல்ல சுகத்தோடும் நீண்ட ஆயுளோடும் நீங்கள் எப்போதும் இன்பமாய் இன்றும் என்றும் வாழ்ந்திட வேண்டும் என்பதே என் விருப்பம். நம்மிடம் இருப்பதை சரியான முறையில் பயன்படுத்த தவறினால் நம் நிம்மதியை இழக்கிறோம். ஆனால் நம்மிடம் இருப்பதை சரியான முறையில் பயன்படுத்தினால் நம்முடைய அமைதியான வாழ்க்கைக்கு வழிவகுக்கும். உன் கஷ்டமான வாழ்க்கை மாற வேண்டும் என்று என்னை நம்பி வந்து உள்ளாய். என்னை நம்பி வந்த உன்னை நிச்சயம் என்றும் உன்னை கை விடமாட்டேன். நீ நினைத்ததை நடத்தி காட்டுவேன். உன் நம்பிக்கை என்றும் வீண் போகாது. நீ எத்தனை தடவை கேட்டாலும் என் பதில் அதுதான். உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது. உனக்காக நானே நேரில் வந்து உன் வேலையை முடித்து வைப்பேன். என் வருகையை மட்டும் நினைத்து கொண்டிரு. காலம் கடந்து விட்டது என கலங்காதே. உன் வாழ்க்கையில் நீ மிகப்பெரிய மாற்றத்தை அடையப் போகிறாய். நிறைவான மன நிம்மதியை பெறப் போகிறாய். நிம்மதியாக இரு. அனைத்தும் சரியான நேரத்தில் உன்னை வந்து சேரும். உனக்காக இனி ஒவ்வொன்றாக நல்லது நடக்கத் தொடங்கும். எத்தனை சோதனை வந்தாலும் இதுவும் கடந்து போகும் என நினைத்து என்னை மனதில் வை. உனது மனம் கலங்கி உன் வலி தாங்க முடியாத நிலை ஏற்படும் போது எனக்கு முன்னால் அமர்ந்து என் சேர்ம புத்தகத்தை படியுங்கள். எந்த இக்கட்டான சூழ்நிலையிலும் எனது வரலாறை படிப்பது உங்களுக்கு உதவும் என்று உறுதியளிக்கிறேன். என் வார்த்தைகளை நம்புங்கள். நீங்கள் நல்லதே நினைத்தால் நல்லதே நடக்கும். சேர்மா இருக்க பயம் ஏன் உனக்கு?